Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வாட்டர் மெலான் வச்சு ஒரு சூப்பரான சர்பத் எப்படி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது வெயிலுக்கு நல்ல ஜில்லுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் தர்பூசணி பழத்தை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வாட்டர் மெலானை சின்ன சின்ன க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். பகுதி பகுதியாக போட்டு நான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போது ஒரு பகுதி அளவு வாட்டர் மெலான் போட்டுட்டு இது கூட நம்ம வந்து சர்பத்து தான் சேர்க்க போகிறோம். நன்னாரி சர்பத் இது வந்து எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மூலிகை கடைகள்ல எல்லாம் நன்னாரி கிடைக்கும். வேர் இதை வந்து காய்ச்சி கூட நம்ம நன்னாரி சர்பத் ரெடி பண்ணலாம். அது எப்படி அப்படிங்கிற வீடியோ நெக்ஸ்ட் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இப்போது இந்த சர்பத் வந்து ஒரு கால் கப்பு போல் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதில் தண்ணியோ எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளான வேலை தான் இந்த ஒரு ஜூஸ் ரெசிப்பியை பொறுத்தவரை. இப்போ இதை நல்லா வந்து வடிகட்டிடுங்க. இதில் அந்த ஜூஸ் எல்லாமே நம்மளுக்கு தனியாக வரணும். அந்த சீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கும் போது நல்லா அரைப்படும். அதுவும் சேர்ந்து நம்ம குடிக்கும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போது இதை வந்து உடனேவே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த தர்பூசணி பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருந்தனால எனக்கு ஐஸ் க்யூப்ஸ் எதுவும் தேவைப்படலை. நல்லா ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. நீங்கள் சப்போஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று ரெண்டு ஐஸ் க்யூப் போட் கூட போட்டு வந்து குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.